வேத பயணத்தில் இன்று நாம் பார்க்க போவது கைகளை திடப்படுத்தினார்கள். நெகேமியா இரண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். எழுந்து கட்டுவோம் வாருங்கள் என்று சொல்லி அந்த நல்ல வேலைக்கு தங்கள் கைகளை திடப்படுத்தினார்கள். எருசலேமின் அலங்கத்தை கட்டுவதற்காக நெகேமியா கர்த்தருடைய சமூகத்தில் உபவாசித்து அழுது ஜெபித்த போது எருசலேமுக்காக செய்யும்படி தேவன் நெகேமியாவின் மனதிலே வைத்ததை அவன் ஒருவருக்கும் அறிவிக்கவில்லை, ஒன்றும் அறிவிக்கவில்லை. தேவனுடைய கரம் நெகேமியாவின் மேல் நன்மையாய் இருக்கிறதை அவன் மக்களுக்கு அறிவித்த போது அப்பொழுது அவர்கள் எழுந்து கட்டுவோம் வாருங்கள் என்று சொல்லி அந்த நல்ல வேலைக்கு தங்கள் கைகளை திடப்படுத்தினார்கள். கர்த்தர் அவர்கள் காரியத்தை கைகூடி வர பண்ணினார். ஆம், நீங்களும் ஊழியம் செய்ய எழும்பி உங்கள் கைகளை திடப்படுத்துவீர்கள் என்றால் பரலோகத்தின் தேவனானவர் உங்களுக்கும் காரியத்தை கைகூடி வர பண்ணுவார். நீங்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். நாம் ஜெபிப்போம். அன்பின் பிதாவை, கேட்ட வார்த்தையின்படியே நீர் எங்களுக்கு செய்ய போற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.